அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பாமினி பேரரசு அப்படிங்கிற புகழ்பெற்ற ஒரு அரசை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஷார்ட் நோட்ஸ் தான். இந்த நோட்ஸ் நம்ம எப்படி மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பேரரசை பற்றி ஸ்கூல் புக்கில் 7ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகம் 7ஆம் வகுப்பு, பழைய சமச்சீர் புத்தகம் 11ஆம் வகுப்பு, 4 இடங்களை கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேரரசை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்பாங்க. இந்த பேரரசு சிலபஸில் எங்கே வரும்னா, குரூப் 4 மற்றும் குரூப் 2 சிலபஸில் தென்னிந்திய அரசுகள்னு ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாபிக்குள்ளே வரும். அதனால் கண்டிப்பாக படிக்க வேண்டும். சிம்பிளாக தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு பக்கம் தான் இருக்குது, சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த பேரரசு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 1304லையும் 1310லையும் மாலிக் கபூர் அப்படிங்கிறவர் 2 முறை தென்னிந்தியா மேலே படையெடுத்து வராரு. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலாவுதீன் கில்ஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய படை தளபதி. 2 முறை தென்னிந்தியா மேலே படையெடுத்து வராரு. படையெடுத்து வந்தபோது தென்னிந்தியாவில் இருந்த சின்ன சின்ன அரசுகள் எல்லாத்தையுமே முடிச்சு விட்டுட்டு எல்லாத்தையுமே சுல்தான் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ உருவானது தான் இந்த பாமினி அரசு. அலாவுதீன் கில்ஜிக்கு அடுத்து யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துக்ளக் ஆட்சி காலம் வருது. அதில் முகமது பின் துக்ளக்குன்னு ஒருத்தர் வராரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மகாராஷ்டிராவிலையும் வடக்கு கர்நாடகாவிலையும் இருக்கிற தேவகிரி அப்படிங்கிற ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து இதை தலைநகராக அறிவிச்சிருக்காரு. டெல்லி தலைநகர் கிடையாது, தேவகிரி தான் தலைநகர்னு சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு இந்த இடம் முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்குன்னு பாருங்கள். இதனுடைய பேரையும் மாற்றிருக்காங்க. எப்படி மாற்றிருக்காங்கன்னா, தௌலதாபாத் அப்படின்னு மாற்றிருக்காங்க. நல்லா கவனிங்க, தேவகிரிக்கு இன்னொரு பேர் தௌலதாபாத். அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த திட்டம் ஃபெயிலியர் ஆகுது. அதனால் முகமது பின் துக்ளக் டெல்லியிலே இருந்துட்டார். இருந்தாலும் அவங்களுடைய படை தளபதியெல்லாம் இங்கே இருக்காங்க இல்லைங்களா, அவங்க காலப்போக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா சுதந்திர அரசர்களாக மாறுறாங்க. அவங்க உருவாக்குனது தான் பாமினி அரசு. இந்த பாமினி அரசில் 18 அரசர்கள் இருந்தாங்க. 180 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தாங்க. 180 ஆண்டுகள் இருந்திருக்கு, 18 அரசர்கள் இருந்திருக்காங்க. இதுதான் உருவான வரலாறு. இந்த அரசை உருவாக்குனது யார்? அவரை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அலாவுதீன் ஹசன் பாமன்சா அப்படிங்கிறவர் தான் உருவாக்கியிருக்காரு. இவரை ஹசன் கங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1347 ஆரம்பித்து 1358 வரைக்கும் 11 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. 1347 தான் பாமினி அரசானது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய தலைமை இடம்னு பார்த்தீங்கன்னா குல்பர்கா. இந்த ஹசன் கங்கு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இவர் தான் உருவாக்குறாரு. அப்போ அவருடைய பகுதியை நாலாக பிரிக்கிறாரு. நாலாக பிரித்து அந்த பகுதிகளுக்கு தராஃப் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அந்த பகுதிகளை 4 பேர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அவருடைய படை தளபதிகள் 4 பேர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அது எந்தெந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார், இதுதான் அந்த 4 பகுதி. இவருடைய வெற்றியை குறிப்பிடும் விதமாக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அந்த நாணயங்களில் இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு அவரே போட்டுக்கிட்டார். இதை 2022 குரூப் 4ல் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். இரண்டாம் அலெக்சாண்டர் என கூறிக்கொண்டவர் அலாவுதீன் ஹசன் பாமன்சா அல்லது ஹசன் கங்கு. இவர் வந்து 11 வருஷம் ஆட்சி பண்ணார். அதற்கு அடுத்து வந்தவர் முதலாம் முகமது ஷா. இவருடைய காலம் 1358 ஆரம்பித்து 1378 வரைக்கும், கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் தான் பாமினி அரசுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தவர். நல்லா கவனிங்க, பாமினி அரசுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கி தந்தவர் முதலாம் முகமது ஷா. இவர் 1368 வாரங்கல் மேலே படையெடுத்து போனார். அப்போ இவர் 2 விஷயங்களை அந்த பகுதியிலேருந்து வாங்கிட்டு வந்தார். ஒன்று கோல்கொண்டாங்கிற கோட்டை. அந்த கோட்டை இவருடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அந்த கோட்டை ஒளி தொடர்பான சிறப்பம்சங்களுக்கு பேர் பெற்றது. அந்த கோட்டையுடைய உயரமான பகுதி பாலஹிசார்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக இவர் வாங்கிட்டு வந்தது ஆகாய நீல வண்ண ரத்தினக்கல் பதிக்கப்பட்ட சிம்மாசனம், அரசர்கள் உட்காரக்கூடிய சிம்மாசனம், அதையும் வாங்கிட்டு வந்தார். இந்த சிம்மாசனத்தை பற்றி அவர்கிட்ட இருந்த பிர்தௌசி அப்படிங்கிற ஒரு புலவர், அவர் சானாமா அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தில் விளக்கமாக சொல்லியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் சிறந்த நிர்வாக முறையை உருவாக்குனார் சொல்கிறாங்க. இவர் உருவாக்கிய முறையைத்தான் பிற்காலத்தில் வந்த மராத்தியர்கள் சரியாக பயன்படுத்தினாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மராத்தியர்களுடைய முன்னோடி முதலாம் முகமது ஷா. இவருக்கு பின்னாடி வந்தவர் இரண்டாம் முகமது ஷா. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1378 ஆரம்பித்து 1397 வரைக்கும். இவருடைய காலத்தில் பெருசாக சண்டை எதுவும் நடக்கலை. இவர் என்னென்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா பல மசூதிகளை கட்டினார், மதராசா அப்படிங்கிற கல்வி நிலையங்களை உருவாக்குனார், பல மருத்துவமனைகளை உருவாக்குனார். இவ்வளோ தான் பண்ணார். இவருக்கு பிறகு வந்தவர் பெரோசா பாமினி. இவர் 1397 ஆரம்பித்து 1422 வரைக்கும் ஆட்சி பண்ணார். இவர் காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர அரசர் முதலாம் தேவராயர் அவரை வந்து தோற்கடித்தார். நிர்வாகத்தில் இந்துக்களுக்கும் இடமளித்தார். நல்லா கவனிங்க, நிர்வாகத்தில் இந்துக்களுக்கும் இடமளித்தவர் பெரோசா பாமினி. அதற்கடுத்து வந்தவர் அகமது ஷா. இவருடைய காலம் 1422 ஆரம்பித்து 1435 வரைக்கும். இவர் காலத்தில் தலைநகர் மாற்றப்படுதுங்க. 1429 தலைநகர் பீடார் அப்படிங்கிற பகுதிக்கு மாற்றப்படுகிறது.
குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினாங்க. யார் மாற்றினாங்க? அகமது ஷா மாற்றினார். அதற்கு அடுத்து வந்தவர் மூன்றாம் முகமது. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1463 ஆரம்பித்து 1482 வரைக்கும். பாமினி அரசு புகழின் உச்சத்தில் இருந்தது. நல்லா கவனிங்க, பாமினி அரசுடைய புகழ் உச்சத்தில் இருந்தது மூன்றாம் முகமது காலத்தில் தான். என்ன காரணம்னா, இவர்கிட்ட முகமது கவான் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் நிறைய சீர்திருத்தங்களை பண்ணார். அவர் யாருன்னு பார்த்துடலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா பாரசீக வணிகர், பாரசீக நாட்டிலேருந்து வந்தவர். 42 வயதில் தான் வந்தார். நல்லா கவனிங்க, இவர் பாரசீக நாட்டை சார்ந்தவர். 42 வயதில் வணிகம் பண்ண வந்தார். அப்படியே இங்கே வந்து அமைச்சராயிட்டார். பீடாரில் ஒரு மதராசா அமைச்சார். அதில் 3000 கையெழுத்து பிரதிகள் இருந்ததாக சொல்கிறாங்க. பாரசீகத்தில் இருக்கிற வேதியியல் வல்லுநர்களை கூட்டிகிட்டு வந்து வெடிமருந்து எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தயாரித்து அதை போர்களில் பயன்படுத்தி நிறைய வெற்றிகளை உருவாக்கியிருக்காரு. பாமினி அரசில் இருந்த 4 தராஃபுகளை 8 தராஃப் அப்படிங்கிற மாகாணமாக பிரிச்சிருக்காரு. இப்படி நிறைய சீர்திருத்தங்கள் பண்ணாலும் இவருடைய எதிரிகள் அரசர்கிட்ட வஞ்சகமாக போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால் 1481 முகமது கவான் தூக்கிலிடப்படுறாரு. அதற்கடுத்து அரசர் மாறுறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா சிகாபுதீன் முகமது அப்படிங்கிறவர். இவருடைய காலம் 1482 ஆரம்பித்து 1518 வரைக்கும். இவருடைய காலத்தில் பெருசாக அது நடக்கலை. பாமினி அரசானது சிதைய தொடங்கியது, படிப்படியாக வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. சரி, எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1526 4 சுதந்திர அரசுகளாக பாமினி அரசு உருவாச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீஜப்பூர், அகமது நகர், பெரார், கோல்கொண்டா. ஃபஸ்ட்டு 4ஆக பிரிஞ்சுது. அப்புறம் பிற்காலத்தில் ஐந்தாவதாக பீடார் அப்படிங்கிறது உருவாச்சு. பீடார் இது உருவாச்சு. இந்த ஐந்தையும் சேர்த்து தக்கான சுல்தானியங்கள்னு அழைச்சாங்க. இந்த 5 சுல்தானியங்களும் பிற்காலத்தில் 1565 விஜயநகருக்கு எதிரான ராட்சச தங்கடி போர், அந்த போரில் ஒன்றா சேர்ந்து விஜயநகரத்தை தோற்கடிச்சாங்க. இதை இப்போ நடந்த குரூப் 1ல் கூட கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ராட்சச தங்கடி போர் எப்போ நடந்தது? 1565. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 5 சுல்தானியங்களும் முகாலயர் காலத்தில் முகாலய அரசோட இணைக்கப்பட்டுருச்சு. இதுதாங்க வரலாறு. இது வரைக்கும் நம்ம அவங்களுடைய வரலாறை பார்த்தோம். இனி நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய நிர்வாகம். நிர்வாகத்தை பற்றி படிக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான தகவல் தான் இருக்குது. இவங்களுடைய நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நிலமானிய முறை அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சுருந்தாங்க. நாட்டை 4 தராஃபாக பிரிச்சிருந்தாங்க. அந்த தராப்புக்கு பொறுப்பாளர் தராப்தார்னு சொல்கிறாங்க, அமீர்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள் 8 பேர் இருந்திருக்காங்க. 8 அமைச்சர்கள் இருந்திருக்காங்க.
எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா, எந்த அமைச்சர் எதுக்கு பொறுப்பானவர் இப்படியும் கேட்பாங்க. வக்கீல் உஸ் சுல்தானா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். வசீர் இ குல் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். மற்ற அமைச்சர்கள் என்னென்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறது தான் அவருடைய வேலை. அமீர் இ ஜும்லா இவர் நிதி அமைச்சர். வசீர் இ அஸ்ரஃப் வெளியுறவுத்துறை அமைச்சர். நசீர் அப்படிங்கிறவர் உதவி நிதியமைச்சர். பேஸ்வா அப்படிங்கிறவர் பிரதமரோடு இணைந்து செயல்பட்டவர், அதாவது முதலமைச்சரோடு இணைந்து செயல்பட்டவர். கொத்தவால் அப்படிங்கிறவர் காவல்துறை தலைவர். சதர் இ ஜஹான் அப்படிங்கிறவர் தலைமை நீதிபதி, சமய தலைவர். அதாவது எக்ஸாமில் இந்த ஏரியாவை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம எல்லா தகவலையுமே படிச்சிருவோம், மைண்டில் வச்சுக்குவோம். ஆனால் இந்த அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மைண்டில் வச்சுக்கிறது கஷ்டம்தான். ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சதுன்னா அதை யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிருந்து தான் கேள்விகள் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கட்டிடங்கள். இவங்க காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடக்கலைக்கு இந்தோ சாரசினிக் பாணி அப்படின்னு பேர். இவங்களுடைய கட்டிடங்கள் எங்கே பார்க்கலான்னா, குல்பர்காவில் ஜாமி மசூதி இருக்குது, ஹைதராபாத்தில் கோல்கொண்டா கோட்டை இருக்குது, பீஜப்பூரில் கோல் கும்பாஸுங்கிறது இருக்குது, பீடாரில் சாத் மினார் அது இருக்குது. இதெல்லாம் அவங்க காலத்தில் கட்டப்பட்டது. அடுத்து இதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா, முதலாம் முகமது சார்னு ஒருத்தர் பார்த்தோம்ல, அவர் 2 மசூதியை கட்டியிருக்காரு. அதில் முதல் மசூதி 1367 கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 216க்கு 16 அடி அப்படிங்கிற அளவு கொண்டது. அடுத்து கோல் கும்பாசன் பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. என்ன காரணம்னா, ஏதாவது ஒரு மூலையில் நின்று நம்ம மெதுவாக பேசினா கூட எதிர்முனையில் இருக்கவங்களுக்கு தெளிவாக கேட்கும். அந்த அளவுக்கு நுணுக்கமாக கட்டியிருக்காங்க. கோல்கொண்டா அப்படிங்கிறதும் ஒளி தொடர்பானது. நம்ம கை தட்டினோம்னா அது பல மடங்காக எதிரொலிக்கும். இந்த கோல்கொண்டா கோட்டையுடைய உயரமான பகுதி பாலகிசார், இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது இவங்க செஞ்ச கல்வி பணிகள். முதலாம் முகமது அப்படிங்கிறவர் பிரபுக்கள் குடும்ப குழந்தைகளுக்காக போர் பயிற்சி பெற நிறுவனங்களை உருவாக்கியிருக்காரு. சுல்தான் பெரோஸ் அப்படிங்கிறவர் 8வது அரசர். இவர் வந்து மொழியியல் அறிஞராக இருந்திருக்காரு. இவ்வளவு நீங்கள் ரிப்பீட்டாக பார்த்துக்கிட்டால் போதும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.